ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நமசகைனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 809வது நாமாவளி பராத்பரா,
பரமாணுः பராத்பரா.
மேலானதற்கெல்லாம் மேலானவள் அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்படின்னா என்ன? மேலானதுக்கு மேலானதுன்னா என்ன அப்படின்னா, அம்பாள் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துவாகவும் அம்பாள் இருக்கா. ஒன்றாய் அரும்பிம்பர், ஒரே ஒன்று, ஏகம் வை சத்தியம்னே இருக்கு, ஒத்தி தான் இருக்கா. அவ தான் இந்த உலகத்தில் அனைத்துமாய் இருக்கிறாள். அதை ஞானியர்களால் தான் உணர முடியும், ஒன்றாக இருக்கிற அந்த சக்தியை. அப்படி ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த சக்தி பலவாய் விரிந்து எங்கே பார்த்தாலும் எல்லா பொருளுமாயும் அவளேவே மாறி இருக்கா. சூரியன்லேருந்து ஏதோ வெடித்து சிதறித்தான், அது ஒரு கோடி ஆண்டு அப்படியே சிதறின துண்டில் ஒரு துண்டு தான் அந்த பூமி. அப்போ ஒரே வஸ்து அது பானுமண்டல மத்தியஸ்தா, அந்த சூரியனுக்கு நடுப்புற இருக்கக்கூடிய அம்பாள். அது மாதிரி ஒளி சேர்ந்து பல வருஷம் அப்படியே இருந்து இருந்து பல கோடி வருஷம் கழித்து அந்த நெருப்பை அணைஞ்சு அணைஞ்சு தண்ணியாகி அதை சுற்றி பல உயிரினங்கள் தோன்றியிருக்கு. அப்போ அந்த ஏக வஸ்துவாக பார்த்தா அந்த சூரியன்லேருந்து வந்த அந்த ஒளி கற்றை பொருந்திய ஒரு விஷயம். பகு வஸ்துவாக பார்த்தா இன்றைக்கி லோகத்தில் இருக்கிற எல்லாமே அதான். நீ இந்த உலகத்தில் நீங்கள் எதை எடுத்தாலும் ஜட வஸ்துவாக இருந்தாலும் சரி, சித் வஸ்து அறிவு வஸ்துவாக இருந்தாலும் சரி, அந்த சூரியன்லேருந்து சிதறி விழுந்த அந்த ஒரு துண்டு, அந்த துண்டு பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு உலகம் அமைந்திருக்கிறது அப்படின்னா எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது அந்த சூரியன், அந்த கிரகம்தான். அந்த சூரியனுக்கு நடுப்புற இருக்கிறவ அம்பாள். அதை தான் பராத்பரா, மேலாத்துக்கு மேலா. அப்போது இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த லோகத்தில் பல வஸ்துவை பார்க்குறோம். அப்படி பல வஸ்து இருக்கும்போது சில வஸ்துக்களால் நமக்கு தொந்தரவு வருது இயல்பாகவே.
சில வஸ்துக்களால் நமக்கு சௌக்கியம் வருது. அப்படி தொந்தரவு வரக்கூடிய வஸ்துக்களை நாம் நீக்கிண்டே போகிறோம். சௌக்கியம் தரக்கூடிய வஸ்துக்களை நாம் அடையிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அந்த பொருளை, நல்ல விஷயங்களை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நமக்கு தொந்தரவாக எந்தெந்த விஷயங்கள்லாம் இருக்கோ, எந்தெந்த காரியங்களை எல்லாம் இருக்கோ அதெல்லாம் விளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது இந்த உடலுக்கு எது மிக உயர்ந்த நன்மையாக இருக்க முடியும்? மேலானவற்றிற்கெல்லாம் மேலானதான் இந்த உடலில் என்ன இருக்குது அப்படின்னா, உடம்பினால் ஆய பயன் என் கொள் உடம்பினுள் உத்தமனை காண அப்படின்னு. இந்த உடம்பை எடுத்ததனுடைய பிரயோஜனமே என்னன்னா தன்னை அறிதல், ஆத்மா, அது உள்ளே இருக்கக்கூடிய பராசக்தியை அறிதல் அல்லது சிவத்தை அறிதல். அப்படி அறிந்தால் என்ன பயன்? ரெண்டு பேருக்கும் சௌக்கியம், எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அப்போ மேலானவற்றிற்கெல்லாம் மேலான பொருள் இந்த உடலுக்கு மேலானது எது? ஆரோக்கியம். இந்த உடலுக்கு மேலானது எது? இளமை. இந்த உடலுக்கு மேலானது எது? வியாதியற்ற பண்பு, அப்படிதான முதுமையற்ற பண்பு. இந்த பண்புகளை அடைய முயற்சித்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதனால என்றும் 16 மார்க்கண்டேயர் சொன்னோம். மாயா முனிவரும் இறக்காமல் இருக்கான், இன்னும் இருக்கான். திருக்கடையூரில் போனால் மார்க்கண்டேயரை பார்த்து பேசலாம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதற்கான மனநிலை, அதற்கான ஒரு ஆற்றல் நமக்கு வேணும், ஒரு தளம். ஏன்னா என் செல்லில் ஏரியல் சரியாக கிடைக்கலன்னா பேசவே முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. இந்த இடத்துல கிடைக்கல, அந்த இடத்துல கிடைக்கும். ஆக மொத்தம் நம்மளால் அது முடியாதுன்னு சொல்லணுமே தவிர அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதனால் மேலானவற்றிற்கெல்லாம் மேலான விஷயம் எது அப்படின்னா ஆரோக்கியம், ஆயுசு, இளமை, இதெல்லாம். இப்போ உள்ளத்திற்கு மேலானவற்றிற்கெல்லாம் மேலானது எது அப்படின்னா மகிழ்ச்சி. அதுக்காக தானே எல்லாரும் முயற்சி பண்ணுறோம். துக்க நிவர்த்தி. நம்ம நினைக்கிறது நடக்கவே மாட்டேங்குது. நடக்கலைன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் வந்துடும், எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னா சமஸ்தமும் க்ஷேமம். ஆனால் எதிர்பார்த்துட்டோன்னு வச்சுங்களேன் கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த உள்ளத்துக்கு மேலான விஷயம் என்னென்னா உள்ளமானது தானாகவே அடங்கணும். மனமடங்க கற்பதுவே கல்வி. கல்வி எதுன்னு சொன்னால் மனதை அடக்கி மனது தானாகவே அடங்கும்படியாக செய்யப்படுகிற பண்பு தான் கல்வியே. கலையாத கல்வின்னா அதான் அர்த்தம். அபிராமி பட்டர் அதை கேட்கிறார். அப்போ மனதிற்கு மேலானதற்கெல்லாம் மேலானது எதுன்னா மனம் அடங்குறது. உடம்பிற்கு மேலானதற்கு எல்லாம் மேலானது இளமை, ஆரோக்கியம், ஆயுள்.
வியாதியற்ற பண்பு, நிராமயம் அப்படின்னு சொல்கிறோம். வியாதியே இல்லாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்போ உடம்புக்கு மேலானதுக்கெல்லாம் மேலானது அதான், இந்த நாலு விஷயம்தான். உள்ளத்துக்கு மேலானதுக்கு விஷயங்கள்லாம் துக்க நிவர்த்தி சுகப்பிராப்தி அப்படின்னா மனம் அடங்கணும். அதுக்கு மனம்தான் எல்லா துக்கத்துக்கும் காரணம். மனையேவ மனுஷானாம் காரணம் பந்த மோக்ஷயா. மோட்சத்தையும் கொடுக்கும், பந்தத்தையும் கொடுத்து மாட்டியும் விட்டுரும். அந்த மனதை தன்மையப்படுத்துகிற பண்பு தான் மேலானதற்கெல்லாம் மேலானது. அறிவுக்கு என்னன்னா உண்மை, தெளிவு, நன்மை. அறிவு என்ன பண்ணணும்? தீதொருகி நன்றின்பால் உய்ப்பது அறிவு நான் சொல்லுவேன். அப்போது தீதை தள்ளிவிட்டு நல்லதை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும், உண்மையை சொல்வதாக இருக்க வேண்டும். எது உள்ளதோ அதை சொல்லணும். சத்தியஸ்ய சத்தியம் அப்படின்னு உபதேசம் உபனிஷத் சொல்றது. சத்தியஸ்ய சத்தியம், உண்மைகளுக்கெல்லாம் உண்மை, உண்மையினுடைய உண்மை, சாதாரணமாக இல்லை. எது உள்ளபடி இருக்கோ அதை அறிவது. ஆன்மாவிற்கு மகிழ்ச்சி, விடுதலை, சுதந்திரம். விடுதலைன்னா சுதந்திரம், நம்ம இஷ்டப்படி நம்ம இருக்கிறது. இப்படிப்பட்ட அனைத்து பண்புகளையும் நாம் பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம். அப்படி முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அதோட விஷயம் lalitha sahasranamam என்ன சொல்றது, அதற்கான தீர்வை சொல்றது. எல்லாரும் இதை பற்றி ஆசைப்படணும்னு ஆசைப்பட்டுன்னு இருக்கா. அப்படி மேலானவற்றிற்கெல்லாம் இந்த உடம்புக்கு, இப்போ நான் வந்து பாம்பாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஜென்ம விரோதி மயிலாக தான் இருக்கும், அப்படிதானே? நான் எலியாக இருந்தால் எனக்கு ஜென்ம விரோதி பூனையாக தான் இருக்கும். அது என்னை விட மேலானதுக்கு மேலானதாக இருக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு உடலுக்கும் ஒவ்வொரு உள்ளத்திற்கும் ஒவ்வொரு அறிவிற்கும் பிரத்யேகமாக இருக்க அறிவு. எனக்கு ஒரு அறிவு இருக்குது, உங்களுக்கு ஒரு அறிவு இருக்குது, எல்லா உயிருக்கும் ஒவ்வொரு அறிவு இருக்குது, ஒவ்வொரு பிரத்யேகம், ஒவ்வொரு உடலுக்கும் ஒவ்வொரு அறிவு இருக்குது. அப்படி பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அந்த பண்பு நன்மை, அந்த அந்த பிரத்யேகமாக இந்த யாக்கை இதுக்கு உண்டான அறிவு, இதுக்கு உண்டான உள்ளம், இதுக்கு உண்டான ஆன்மா, இதுக்கு உண்டான சந்தோஷம், இதெல்லாம் எந்த ஒரே பொருள் கொடுக்குமோ அந்த பொருளுக்கு பேர் பராத்பரா. பராத்பரான்னா என்னன்னா, இந்த உடல் அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டால் எங்கள் அம்மா தான். என்ன காரணம் அப்படின்னா அவள் உடம்போடு உள்ளே இருந்து வளர்ந்தவனா, அப்படிதானே? கர்ப்பத்தில் இருக்கேன். அப்போ என் தாய் அவள் வந்து நான் கருவில் இருக்கும்போது அவள் தான் நன்மையை பண்ணுறா எனக்கு.
நான் கரு விட்டு வெளியில் வரேன், மிகச்சிறந்த நன்மையை செய்கிறது யார்? என் தந்தை. உயர்வை எவன் காட்டி கொடுக்கிறானோ அதுதாங்க சிறப்பு. உயர்வு, நன்மை, தீமையற்ற பன்மை, சான்றோனாக்குதல் தந்தை இருக்க அம்மா அப்பா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன வளர்த்துக்கிறேன் தன்னறிவில் குரு, அதுக்கப்புறமும் நன்மை தெய்வம். இந்த நானு தான் பராத்பரா. பராத்பரானா என்ன அர்த்தம்னா, எனக்கு இதை நாளும் ஹிதம் பண்ணும். என்னுடைய குரு எனக்கு ஹிதம் பண்ணுவார், என்னுடைய மாதா எனக்கு ஹிதம் பண்ணுவார், என்னுடைய பிதா எனக்கு ஹிதம் பண்ணுவார். நான் ஏன்னா குரு தெய்வத்தை காட்டுறார், உபதேசமூர்த்தி. அந்த காட்டி அந்த தெய்வம் எனக்கு நன்மை பண்ணும். இதுதான் பராத்பரம். மேலானவற்றிற்கெல்லாம் மேலானது, நாம் நன்றி சொல்ல இயலாதது. மாது தேவோபவ, பிதிரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ. இப்போ இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உடலுக்கு மேலானது எது அப்படிங்கிறத நாம் தெளிவுற அறிஞ்சால் இந்த நாளில் ஒன்றா தான் இருக்கும். அது தாய், தந்தை, குரு, தெய்வம். என்னை வளர்த்து விடக்கூடிய, என்னை விளங்க செய்யக்கூடிய பண்புடைய, அதை தான் நான் தேடுவேன். அதுதான் பராத்பரம்னு என்னால் சொல்லப்படும். யார் வந்து மேலானதற்கு மேலானது அப்படின்னா, கொஞ்சம் குள்ளமாக இருக்கான்னா அவனை விட உயரமானவனை பார்த்தா அவன் என்ன சொல்லுவான், இவன் உயரமாக இருப்பான்னு சொல்லுவான். உயரமாக இருக்கிறவன் இந்த குள்ளமான என்னை விட குள்ளமாக இருப்பான் அப்படின்னு சொல்லுவான். தன்னை ஒப்ப அறிவு. அதை மாதிரி ஒவ்வொரு உயிருக்கும் தனியாக அனைத்து நலன்களையும் செய்து அனைத்து துன்பங்களையும் விளக்கவல்ல, மகிழ்ச்சியை தரவல்ல எந்த ஒரு பண்பு இருக்கிறதோ அந்த உயிருக்கு அந்த தேவதையினுடைய வடிவம் பராத்பரம். அதனால தான் அம்பாளுக்கு சமஸ்த வடிவம், ஏகப்பட்ட வடிவம். ஒவ்வொரு இப்போ ஒரு மரத்துக்கு நன்மை பண்ணணும்னா சூரிய ஒளியாக தான் அம்பாள் இருக்கணும், வேராக தான் நல்லா இருக்கணும், மண் வளமாக இருக்கணும் அம்பாள். அப்படின்னு தான் மரத்துக்கு நன்மை பண்ண முடியும், பராத்பரமாக அது இருக்க முடியும். அதே ஒரு யுத்தத்தில் வீரனாக இருக்கான், அவனுக்கு நன்மையை பண்ணணும், 10 பேரை கொல்லணும், அப்போதான் வெற்றி அடைய முடியும். அவனுக்கு அதான் நன்மை. ஒரு நோயாளிக்கு எந்த பகுதி ஹீனமாக இருக்கோ அந்த உடம்புக்குள்ள அந்த பகுதிக்கு, அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு அம்பாள் காரணமாக இருப்பாள். அந்த மாதிரி சார்ந்து தான் அந்த பராத்பரம்ங்கிறது இருக்குது. அப்போ எல்லோருக்கும் எப்பொழுதும் நன்மை தரக்கூடிய வடிவம் எதுவோ அந்த வடிவத்தை அம்பாள் அந்தந்த உபாசகனுக்கு தக்கவாறு தாங்கிக் கொள்கிறாள். அவளுடைய வடிவம் மாறிண்டே இருக்கும், இந்த உடலும் மாறிண்டே இருக்கும், என்னுடைய நன்மையும் மாறிண்டே இருக்கும். எனக்கு சின்ன வயசுல ஒன்று தேவைப்படும், பெரிய வயசுல ஒன்று தேவைப்படும், முதுமையில் ஒன்று தேவைப்படும்.
அதுக்கு தகுந்த மாதிரி அவளும் மாறிட்டே இருக்கணும். எனக்கு எப்போதுமே நன்மையாக செஞ்சுட்டு இருக்கணும். அப்போ மாறி மாறி அவளும் எனக்கு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் எப்படி வந்தாலும் அவன் எனக்கு வந்து பொன்றாது நின்று புரிகின்றவான்னு சொல்லுவார் அபிராமி பட்டர். என்னை விட்டு விலகாது எனக்கு எப்பொழுதும் நன்மையை எக்காலத்துக்கும் என்ன தேவையோ வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டி நீயாது அருள் செய்தாய்ன்னு கேட்பார். ஏன் இதை சொல்றேன்னா, நமக்கு வேண்டியப்பட்டது எல்லாத்தையுமே அம்பாள் கொடுப்பா. நமக்கு எது ஹிதமோ அதை செய்வா. புரோஹிதம், அக்னி மேலே புரோஹிதம் வேதம், முன்னின்று நன்மை செய்வதுன்னு அர்த்தம். நன்மைக்கு முன்னிற்பவள், அந்த நன்மைக்கு முன்னிற்கின்ற அந்த பண்பு தான் இந்த பராத்பரான்னு சொல்கிறோம். அப்போ இந்த காத்திரத்துக்கு எது பராத்பரம் அப்படின்னா, நாம் ஸ்ரீவித்யா தீட்சை எடுத்துருந்து ஜபம் பண்ணி அந்த ஜபத்தின் வழியாக நான் இந்த இடத்துல இப்படி இருக்கேன், என்ன இப்படி வணங்கு, இந்த காலத்தில் இப்படி வணங்கு அப்படின்னு அம்பாலே நேரடியாக சொல்லுவாள். அப்படி சொன்னால் ஒவ்வொரு உயிருக்கும் அந்த மாதிரி ஒரு தனித்தனி வடிவத்தை எடுத்துன்னு வரா. அந்த வடிவம் அதுதான் பராத்பரான்னு சொல்கிறா. உபாசனை ரகசியம் பாருங்க, அதில் பராத்பரான்னு இந்த நாமாவளிக்கு வெவ்வேறு விதமாக விளக்கம் சொல்லியிருக்கா. ஆனாலும் பராத்பரம் அப்படிங்கிறது யார் கும்பிட்றாளோ அவளுக்கு நன்மையை செய்யக்கூடிய பதத்தில் தானாகவே அம்பாள் ஒரு வடிவத்தை தன்னைத்தானே உருவாக்கிக்கிறா. அந்த வடிவம் தான் இந்த பராத்பரமான வடிவம். அது சரி, இதை நான் சொன்னால் என்ன பிரயோஜனம்? உயர்வு. பராத்பரான்னு யார் சொல்லிகிட்டே இருக்காளோ அவளுக்கு அவ நிலையில் அவளுக்கு சமஸ்த நன்மையும் தரச் செய்வாள். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.